கத்திரி வெயில் எனப்படும் அக்னி நட்சத்திரம் 4/5/2025 அன்று துவங்குகிறது. அக்னி நட்சத்திரம் நடைபெறும் இந்த 25 நாட்களில் என்ன செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்கலாம் என சாஸ்திரமும் ஆன்மீகமும் என்ன சொல்கிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அக்னி நட்சத்திரம் என்பது தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான நிகழ்வு. இது மே மாதத்தில் வரும் கடுமையான வெப்பத்துடன் தொடர்புடையது. வெயிலின் தாக்கம் வழக்கமான கோடை வெப்பநிலையில் இருந்து அதிகரித்து காணப்படும் காலம் கத்திரி வெயில் எனப்படும் அக்னி நட்சத்திர காலமாகும். 2025ஆம் ஆண்டில் அக்னி நட்சத்திரம் மே 4 தொடங்கி மே 28ஆம் தேதி வரை உள்ளது. இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என சாஸ்திர ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்படுகிறது. அக்னி நட்சத்திரம் நிகழும் 25 நாட்களும் என்ன செய்யலாம், எவற்றை தவிர்க்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அக்னி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. கிருத்திகை நட்சத்திரத்தின் கடவுள் அக்னி, அதன் கிரகம் சூரியன். இந்த நேரத்தில் சூரியன் பரணியில் 4வது பாதத்திலிருந்து ரோகிணியின் முதல் பாதம் வரை பயணிக்கிறார். இதனால் அதிக வெப்பம் ஏற்படுகிறது. இந்த இயக்கம் மேச ராசியில் நடக்கிறது. மேசம் ஒரு நெருப்பு ராசி, அதை செவ்வாய் ஆளுகிறார். செவ்வாயும் ஒரு நெருப்பு கிரகம். சூரியனும் செவ்வாயும் இந்த கட்டத்தை ஆள்வதால் வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த நாட்கள் கடினமானதாகவும் வெப்பம் நிறைந்ததாகவும் இருக்கும். சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகங்களின் தாக்கம் வெப்பத்தை அதிகரிக்கிறது. இது அன்றாட வாழ்க்கை மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. இந்த கடுமையான வானிலை காரணமாக மக்கள் அக்னி நட்சத்திரத்தை ஒரு தோஷ காலமாக கருதுகிறார்கள். எனவே முக்கியமான செயல்களை தவிர்க்க வேண்டும் என்று நம்புகிறார்கள். அக்னி நட்சத்திரம் முருகனுக்கானது. அக்னி நட்சத்திரத்தில் ஆரோக்கியமாக இருக்க பக்தர்கள் பூஜை அறையில் கோலங்கள் போடலாம். தினமும் 21 முறை சூரிய காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கலாம். இது உடல் மற்றும் மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். அதேபோல வீட்டில் சுவாமி சிலையோ வேல் அல்லது திரிசூலம் போன்றவற்றை வீட்டில் வைத்திருப்பவர்கள் அக்னி நட்சத்திர நாட்களில் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். சுவாமி சிலைகளை ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை பிடித்து அதில் சிறிது பன்னீரை கலந்து சிறிதளவு வெட்டி வேரையும் சேர்த்து அதற்குள் வைக்க வேண்டும். எந்த சுவாமி சிலையாக இருந்தாலும் சரி, வலம்புரி சங்கு, சாலிகிராமம் போன்ற எதுவாக இருந்தாலும் சரி, அதை நாம் தண்ணீரில் போட்டு வைக்க வேண்டும். தண்ணீரில் போட்டு வைக்க விருப்பமில்லை என்பவர்கள் சிறிது நெல்லை பரப்பி அதற்கு மேல் வைத்தும் வழிபாடு செய்யலாம். இயன்றவர்கள் தினமும் அபிஷேகம் செய்வதை வழக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த முறையில் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளை நாம் அக்னி நட்சத்திர நாட்களில் பராமரிப்பதன் மூலம் அக்னி நட்சத்திரத்தால் எந்தவித தோஷமும் நமக்கு ஏற்படாது. வீடும் சுபிட்சமாக மாறும்.
அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நீண்ட தூர பயணங்களை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் வெப்பம் காரணமாக உடலில் நீர்ச்சத்து குறைந்து சோர்வு ஏற்படும். பக்தர்கள் தங்கள் நாட்களை அமைதியாகவும் நிம்மதியாகவும் திட்டமிட வேண்டும். சாஸ்திரங்களின்படி இந்த வெப்பமான காலத்தில் முடிவெட்டுதல், காது குத்துதல், கிரகப்பிரவேசம் செய்தல், பூமி பூஜை செய்தல் அல்லது கிணறு தோண்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். விவசாய நடவடிக்கைகளான விதை விதைப்பது அல்லது நார் உரிப்பது போன்றவற்றையும் தொடங்கக்கூடாது. செடிகளை வெட்டவோ, குளம் கட்டவோ அல்லது வீட்டை புதுப்பிக்கவோ கூடாது. திருமணம், நிச்சயதார்த்தம், வளைகாப்பு, மாப்பிள்ளை பார்க்கும் நிகழ்ச்சி, பெண் பார்க்கும் நிகழ்ச்சி மற்றும் பூநூல் போன்ற சுபகாரியங்களையும் தவிர்க்க வேண்டும். இந்த செயல்கள் அக்னி நட்சத்திரத்தில் துரதிர்ஷ்டம் மற்றும் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.